சாங் அந்த சாங் தூக்கிட்டு போகுது. ஏங்க புதுசா ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க, இருபத்தெட்டு நிமிஷத்துக்கு ஒரு சின்ன பையன். அந்த படத்தை பார்த்து என்னைய மாதிரி ஆளுங்க வேலராமூர்த்தி அழுக வச்சுட்டாங்க. அந்த சாங் அவர் போட்டிருக்காரு, அந்த ச- பா- பாட்டு, அந்த ப- அந்த பாடி கிடக்கிற போது அந்த ப- பா-
எழுந்திருச்சு வாயேண்டா எங்க சோழ ராசாவே, எழுந்திருச்சு வாயேண்டா எங்க சோழ ராசாவே, எங்க சோழ ராசாவே.
மியூசிக் டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் இருக்காங்க. மியூசிக் டைரக்டர் ரெண்டு பேர் அவங்க.
ஆமா.
அருண் உலகா, கணேசனன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர். அவங்களோட மியூசிக்குங்கிறது நீங்கள் படத்தில் பார்த்துருப்பீங்க.
களத்துல நூறு பேர் இருந்தாலும் அங்க தாட்டியமான ஒருத்தனுக்கு தான் அந்த களமே கட்டுப்பட்டு இருக்கும். அந்த ஒருத்தனுக்கு மட்டும் ஏதாச்சும் ஒண்ணுன்னா அப்படிங்கிற ஒரு அருமையான தாட்டியமான படைப்பை கொடுத்திருக்கிறாரு வார்பர்ட் விக்கி. அந்த படத்துல வேலை செய்யறதுக்கு எங்களுக்கு எல்லாம் வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரு, இசையமைக்க வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரு. நான் மற்றும் என் அருமை நண்பன் கணேஷ் இருவரும் சேர்ந்து அதுக்கு இசையமைத்திருக்கிறோம், இசைக்கோர்வை செய்திருக்கிறோம். அம்மா சாருபாலா அம்மா தொண்டைமான் அவர்களுக்கும் நன்றியை சொல்லுகிறேன். சரித்திரம் பேசும் மன்னர் அப்படிங்கிற படைப்புக்கும் நான் தான் வாய்ஸ் கொடுத்திருக்கேன். அதுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த இடத்துல அதை பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். மிகவும் நன்றி. இந்த படத்துல நடித்த அத்தனை நடிகர்களுக்கும் வேலை செய்த அத்தனை கலைஞர்களுக்கும் அருமையான வாழ்த்துக்களையும் நன்றியும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பாணி என்ன விட்டு பிரிஞ்சுதான் போனதென்ன ஏண்டா?